காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4, பிற தெய்வங்களும் போற்றும் பிள்ளையார் பிரிவில் பகுதி 11. மரியாதைக்குரிய குழந்தை. பெரிய இடத்து பிள்ளை என்பதாலேயே நாம் நமக்கென்று ஒரு யோக்கியதையும் சம்பாதித்துக் கொள்ள வேண்டியதில்லை. நம்முடைய பெரிய சம்பந்தத்தை காட்டியே ஊரை ஆட்டி வைத்து கொண்டிருக்கலாம் என்று இருப்பவர்கள் உண்டு. அநேகம் பெரிய மனுஷ ரகத்து பசங்கள் தருதலைகளாகவோ ஆசட்டு பிசட்டென்றோ இருப்பதை பார்க்கலாம். ஆனால் இந்த பெரிய இடங்களுக்கெல்லாம் உச்சியில் உள்ள மகா பெரிய இடத்து பிள்ளை, உச்சி பிள்ளையார் என்கிறோமே, அவர் எப்படி இருக்கிறார்? தேகபலமா, புத்தி கூர்மையா, காரிய சக்தியா, அன்பு உள்ளமா, எல்லாவற்றிலும் தமக்கு மேல் யாரும் இல்லை என்று இருக்கிறார். பெரிய இடத்து பிள்ளை என்பதால் மாத்திரம் அவருக்கு பெருமை இல்லை. அவருக்காகவே அவருக்கு பெருமை என்பது பிள்ளைக்கு யார் போட்டு அவரை பிள்ளையார் என்று மிகவும் மரியாதையாக சொல்வதிலிருந்தே தெரியும். பொதுவாக தாய், தகப்பன், பாட்டன், பாட்டி, தமையன், தமக்கை ஆகிய பெரியவர்களைத்தான் மரியாதையாக தாயார், தகப்பனார், பாட்டனார், பாட்டியார், தமையனார், தமக்கையார் என்றெல்லாம் சொல்வது வழக்கம். பிள்ளைக்கு அப்படி மரியாதை விகுதி சேர்த்து சொல்கிற வழக்கம் எங்கேயும் கிடையாது. இதற்கு மாறுதலாக இவர் ஒருவர் விஷயத்தில் மட்டும் பிள்ளை என்காமல் பிள்ளையார் என்றே சொல்கிறோம்.